எனது அன்பிற்கினிய தக்காளி வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். இன்று
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்றைய அதிகாலை மார்க்கெட் நிலவரங்களை பார்ப்போம். இன்று டில்லி 20 கிலோ பாக்ஸ் 200 முதல் 300 வரை தேர்ட் கிளாஸ், 350 முதல் 500 வரை செகண்ட் கிளாஸ், 650 750 வரை number 1 class, top and top 850 ரூபாய் விற்றுள்ளது. அதேபோல் கோலார் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 15 கிலோ பாக்ஸ் 100 முதல் 200 தேர்ட் கிளாஸ், 200 முதல் 300 செகண்ட் கிளாஸ், 300 to 400 first class, 440 top and top. அதேபோல் திருப்பதி மார்க்கெட் 30 கிலோ பாக்ஸ் 150 முதல் 300 வரை தேர்ட் கிளாஸ், 300 முதல் 400 வரை செகண்ட் கிளாஸ், 400 முதல் 500 வரை ஃபஸ்ட் கிளாஸ் விற்றுள்ளது. அதேபோல் கலிகிரி மார்க்கெட் 15 கிலோ பாக்ஸ் 100 முதல் 180 வரை தேர்ட் கிளாஸ், 180 முதல் 300 வரை இரண்டாவது ரகம், 300 முதல் 400 வரை முதல் ரகம் விற்றுள்ளது. டாப் அண்ட் டாப் 450 வரை செட் விற்றுள்ளது. அதேபோல் அனந்தபுரம் மார்க்கெட் 15 கிலோ பாக்ஸ் தேர்ட் class 70 முதல் 150 வரை விற்றுள்ளது. இரண்டாவது ரகம் 150 முதல் 300 வரை விற்றுள்ளது. முதல் ரக தக்காளி 300 முதல் 400 வரை விற்றுள்ளது. டாப் அண்ட் டாப் 450 வரை விற்றுள்ளது. அதேபோல் நாசிக் மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் 20 கிலோ எடை கொண்ட கிரேடு 100 முதல் 200 வரை மூன்றாவது ரகம், 200 முதல் 300 வரை இரண்டாவது ரகம், 300 முதல் 400 வரை முதல் ரக தக்காளி விற்றுள்ளது. டாப் அண்ட் டாப் 450 வரை விற்றுள்ளது. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் காலை 9 மணி மேலுக்கு மேல் உள்ள மார்க்கெட் நிலவரங்களை மீண்டும் ஒரு வீடியோவாக போடுகிறேன். நன்றி, வணக்கம்.